எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் எளிமையாக நடிக்கக்கூடியவர். பந்தா, பகட்டு, யதார்த்தத்தை மீறிய நடிப்பு என்று இல்லாமல் கதாபாத்திரத்தின் அளவு அறிந்து நடிக்கக்கூடியவர். சினிமாவில் எவ்வளவு புகழும் நற்பெயரும் பெற்றாரோ அந்த அளவிற்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உண்மை, நேர்மை, ஒழுக்கம் என வாழக்கூடிய உத்தமர். இலக்கியம், புராணங்கள், வரலாறுகள் அத்தனையும் அறிந்தவர். மனித நேயத்தின் மார்க்கண்டேயன். மதிப்பிற்குரிய நடிகர் சிவகுமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கோயமுத்தூர் அருகிலுள்ள காசி கவுண்டன்புதூர் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் ஒரு தேர்ந்த ஓவியரும் ஆவார். மேடை பேச்சாளர் என்னும் பரிணாமம் கொண்ட இவர் கம்பராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் ஆகிய நூறு சிறந்த சொற்பொழிவுகளை நிகழ்த்தியுள்ளார். கிட்டத்தட்ட நான்கு தலைமுறை நடிகருடன் நடித்துக் கொண்டிருக்கும் சிவகுமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு காக்கும் கரங்கள் என்ற திரைப்படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுடன் அறிமுகமானார். இந்த திரைப்படம் ஜூன் பத்தொன்பதாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் மூலம் அவருடைய திறமை நிரூபிக்கப்பட்டு பல வாய்ப்புகள் வந்தன. இவர் அனைத்து வகைகளிலும் எந்த பாத்திரத்தையும் நேர்த்தியுடன் நடிக்கக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சரஸ்வதி சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியான கந்தன் கருணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான திருமால் பெருமை மற்றும் உயர்ந்த மனிதன் போன்ற படங்களில் நன்கு பேசப்பட்டது இவரது நடிப்பு. இவர் தமிழ் திரைப்படங்களில் மிகவும் வெற்றி பெற்ற ரோஜாப்பூ ரவிக்குக்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியாகி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிராமம் தோறும் பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டன அவருடைய நடிப்பு. வித்தியாசமான கதாபாத்திரத்தில் வெளுத்தெடுத்திருப்பார். கே பாலச்சந்தர் இயக்கிய சிந்து பைரவி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்திலும் அவருடைய நடிப்பு பெரிதாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வண்டி சக்கரம் என்ற திரைப்படம் வெளியாகி இருந்தது. இந்த மூன்று திரைப்படங்களுக்கும் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். அதன் பிறகு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் பல பெற்றுள்ளார். அவன் அவள் அது என்ற திரைப்படமும் அக்னி சாட்சி ஆகிய திரைப்படங்களுக்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் கொடுக்கப்பட்டன. M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran, R Muthuraman, A V M Rajan, Jaishankar, Ravichandran, Kamal Haasan, Rajinikanth, Vijayakanth, Sathyaraj, Sarathkumar, Prabhu, கார்த்திக், மோகன், அர்ஜுன், அஜித்குமார், விஜய், விக்ரம், சூர்யா உள்பட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். ராதிகாவுடன் இணைந்து சித்தி மற்றும் அண்ணாமலை போன்ற பிரபலமான தொலைக்காட்சி தொடர்களையும் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஜெயா தொலைக்காட்சி வாழ்நாள் சாதனையாளர் விருதை சிவகுமார் அவர்களுக்கு வழங்கி கௌரவித்தது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகிற்கு அவர் செய்த பாராட்டத்தக்க பங்களிப்புக்காக இவரை கௌரவிப்பதற்காகவே இந்த விருது வழங்கப்பட்டது. சமீப காலங்களில் இந்து இறையியல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தனது கருத்தை தெரிவித்த இவர் பொது பேச்சில் இறங்கினார். இவருடைய சரளமான பேச்சுகளுக்காக அதிகமான பாராட்டுகளையும் பெற்றார். கம்பராமாயணத்தில் ஈடுபாடு கொண்ட இவர் குறுகிய காலத்தில் கம்பராமாயண பாடல்கள் பலவற்றை மனப்பாடம் செய்து அவற்றை மேற்கோள் காட்டி நிகழ்த்தும் கம்பராமாயண சொற்பொழிவுகள் அறிஞர்களால் பாராட்டப்பெறுகின்றன. நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு காக்கும் கரங்கள் இந்த படத்தில்தான் அறிமுகமானார். மோட்டார் சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை. அறுபத்தி ஏழாம் ஆண்டு காவல்காரன், கண்கண்ட தெய்வம், பணமா பாசமா. அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருமால் பெருமை, பால் மணம், ஜீவனாம்சம், உயர்ந்த மனிதன். அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காவல் தெய்வம், கன்னிப்பெண், அன்னையும் பிதாவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் விளையாட்டு பிள்ளை, எதிரொலி, கஸ்தூரி திலகம், திருமலை தென்குமரி, நவக்கிரகம், திருமகள் போன்ற திரைப்படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கண்காட்சி, தேரோட்டம், மூன்று தெய்வங்கள், அன்னை வேளாங்கண்ணி, பாபு போன்ற திரைப்படங்களும், எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அகத்தியர், சக்தி லீலை, இதய வீணை, அன்னை அபிராமி, தெய்வம், கங்கா கௌரி, அரங்கேற்றம் போன்ற திரைப்படங்களும், எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், சண்முகப்பிரியா, பொண்ணுக்கு தங்க மனசு, சொந்தம், திருமலை தெய்வம், கட்டிலா தொட்டிலா, காரைக்கால் அம்மையார், பெண்ணை நம்புங்கள், சொல்லத்தான் நினைக்கிறேன் போன்ற திரைப்படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு திருமாங்கல்யம், டைகர் தாத்தாச்சாரி, மாணிக்க தொட்டில், சிசுபாலன், கண்மணி ராஜா, தீர்க்க சுமங்கலி, வெள்ளிக்கிழமை விரதம், குமாஸ்தாவின் மகள், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு, பாத பூஜை, எங்கம்மா சபதம், தாய் பாசம், பணத்துக்காக போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்க பாட்டன் சொத்து, புது வெள்ளம், தேன் சிந்துதே வானம், யாருக்கும் வெட்கமில்லை, மேல்நாட்டு மருமகள், தங்கத்திலே வைரம், உறவு சொல்ல ஒருவன், இப்படியும் ஒரு பெண், ஆண் பிள்ளை சிங்கம், பட்டிக்காட்டு ராஜா, உங்களில் ஒருத்தி, கிரக பிரவேசம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அன்னக்கிளி, மதன மாளிகை, சந்ததி, உறவாடும் நெஞ்சம், பத்ரகாளி போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எதற்கும் துணிந்தவன், சொன்னதை செய்வேன், பெண்ணை சொல்லி குற்றமில்லை, பெருமைக்குரியவள், கவிக்குயில், சொர்க்கம் நரகம், துணையிருப்பாள் மீனாட்சி, புவனா ஒரு கேள்விக்குறி, ஸ்ரீ கிருஷ்ணலீலா, ஆட்டுக்கார அலமேலு, துர்கா தேவி, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, ராதைக்கேற்ற கண்ணன், மாரியம்மன் திருவிழா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் கைப்பிடித்தவள், சிட்டுக்குருவி, கண்ணாமூச்சி, கண்ணன் ஒரு கைக்குழந்தை, மச்சான பாத்தீங்களா, அதைவிட ரகசியம், என்னடி மீனாட்சி, கடவுள் அமைத்த மேடை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி, யாருக்கு யார் காவல், பூந்தளிர், தேவதை, முதல் இரவு, ஏணிப்படிகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி நூறாவது திரைப்படமாகும். மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது. பிலிம்பேர் விருதை அவருக்கு வாங்கி கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, குருவிக்கூடு, காதல் கிளிகள், அவன் அவள் அது, சாமந்திப்பூ, வண்டி சக்கரம், ராமன் பரசுராமன், துணிவே தோழன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கோடீஸ்வரன் மகள், ஆணிவேர், நெல்லிக்கனி, நெருப்பிலே பூத்த மலர், அன்று முதல் இன்று வரை, ஆனந்த ராகம், ஆயிரம் முத்தங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தாய் மூகாம்பிகை, நிஜங்கள், அக்னி சாட்சி, நம்பினால் நம்புங்கள், உறங்காத நினைவுகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை அக்னி சாட்சி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்கான விருதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சாட்டை இல்லாத பம்பரம், தம்பதிகள், வீட்டில் ராமன் வெளியில கிருஷ்ணன், சஷ்டி விரதம், இன்று நீ நாளை நான், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், தங்கைக்கோர் கீதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு குவா குவா வாத்துக்கள், அம்மா இருக்கா, நான் பாடும் பாடல், நிலவு சுடுவதில்லை, உன்னை நான் சந்தித்தேன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு புதுயுகம், பௌர்ணமி அலைகள், சுகமான ராகங்கள், கற்பூர தீபம், பிரேம பாசம், சிந்து பைரவி, மீண்டும் பராசக்தி போன்ற படங்களிலும் நடித்தார். இதில் சிந்து பைரவி படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜீவநதி, கண்மணியே பேசு, கண்ண துறக்கணும் சாமி, யாரோ எழுதிய கவிதை, இசைபாடும் தென்றல், மனிதனின் மறுபக்கம், உனக்காகவே வாழ்கிறேன், பன்னீர் நதிகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனி ஒரு சுதந்திரம், சின்ன குயில் பாடுது போன்ற திரைப்படங்களிலும், எண்பத்தி எட்டாம் ஆண்டு பூவும் புயலும், ஒருவர் வாழும் ஆலயம், பாசப்பறவைகள், இல்லம், பாடாத தேனீக்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பகலில் பௌர்ணமி, உறுதிமொழி, நீ சிரித்தால் தீபாவளி, நியாயங்கள் ஜெயிக்கட்டும் போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மறுபக்கம், மனித ஜாதி, பிள்ளை பாசம், சார் I love you போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அண்ணன் என்னடா தம்பி என்னடா, ஒன்னா இருக்க கத்துக்கணும் போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தசரதன், பொன்னுமணி, பிறந்த வீடா புகுந்த வீடா போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சிறகடிக்க ஆசை, வாட்ச்மேன் வடிவேலு, மேட்டுப்பட்டி மிராசு போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பசும்பொன், தேவா, டியர்சன் மருது போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நாட்டுப்புற பாட்டு திரைப்படத்திலும், தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ராமன் அப்துல்லா, காதலுக்கு மரியாதை, உன்னை தேடி போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கும்மிப்பாட்டு, மலபார் போலீஸ், மறவாதே கண்மணியை, சேது, கண்ணுபட போகுதையா போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். இரண்டாயிரத்தில் உயிரிலே கலந்தது என்ற திரைப்படத்திலும் இளையவன் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பூவெல்லாம் உன்வாசம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். திரைப்படங்கள் மட்டுமின்றி தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துக் கொண்டிருந்தார். கையளவு மனசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் வந்தது. ரேவதி, புஷ்பாஞ்சலி, வீட்டுக்கு வீடு வாசப்படி, பந்தம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வந்தது. எத்தனை மனிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு, ஆட்சி இன்டர்நேஷனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, திக் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு, சித்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை, காவேரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை, அண்ணாமலை இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை, லட்சுமி இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை. அவர் நடித்த அத்தனை தொலைக்காட்சி தொடர்களும் மக்களால் மிக பெரும் வரவேற்பை பெற்று பெரிய வெற்றிகளையும் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வண்டி சக்கரம் என்ற திரைப்படத்தில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெற்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் பிலிம்பேர் விருது பெற்றார். தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு அவன் அவள் அது என்ற திரைப்படத்திற்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சிறந்த நடிகர் விருது அக்னி சாட்சி என்ற திரைப்படத்திற்கும் வழங்கப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. நார்வே தமிழ் திரைப்பட விழா கலைச்சரகம் விருது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு பங்களித்ததற்காக விஜய் விருது வழங்கப்பட்டது. இவர் பல நூல்களையும் எழுதியுள்ளார். இது ராஜபாட்டை அல்ல, கம்பன் என் காதலன், டைரி, தமிழ் சினிமாவில் தமிழ் போன்ற நூல்களையும் எழுதியுள்ளார். நடிகர் சிவகுமார் அவர்கள் சிறந்த ஓவியரும் ஆவார். இவ்வாறு தன் நடிப்பு திறமையாலும் தனி மனித ஒழுக்கத்தாலும் தொடர்ந்து சினிமாவில் பல ஆண்டு காலம் நடித்து கொண்டே இருந்தார். அந்த அளவிற்கு அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடிகர் என்ற நிலையை தாண்டி நல்ல மனிதர் என்ற நிலையிலும் அவர் மீது தமிழக மக்கள் பெரும் மரியாதையும் பற்றும் வைத்திருக்கிறார்கள்.